வணக்கம் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனலில் வந்து ஒரு சிறப்பு நிகழ்ச்சி பார்க்க போகிறேன். ஏன்னா இது வந்து சிறப்பு நிகழ்ச்சி நமக்கு கிடையாது, திமுக அரசுக்கு, திமுக தலைவருக்கு வந்து சிறப்பு நிகழ்ச்சி. ஏன்னா திருப்பூர் மாவட்டத்தில் ஒரு செய்தி சேகரிப்பாளர், அதாவது நியூஸ் செவன் செய்தி சேகரிப்பாளரை வந்து ரொம்ப கொடூரமாக தாக்கி அவர் சாவும் விளிம்பு நிலையில இருக்கார். அவருக்கு வந்து மூணு லட்சம் ரூபாய் அவங்க வந்து நிவாரணம் கொடுத்துருக்காங்க. அதுதான் சிறப்பு அவங்களுக்கு நிகழ்ச்சி. என்ன இது யாருனால தாக்கப்பட்டிருக்காங்க? அதாவது முதல்வர் தான் அதுக்கு காரணம். ஏன்னா அவர் தான் காரணமா எடுத்துக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா காவல்துறையை வந்து அவங்க கட்டுப்பாட்டுல வச்சிருக்காங்க. இதுக்கு வந்து காவல்துறை தான் காரணம். காவல்துறைக்கு வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடியே நாங்க என்ன நாங்க தாக்கப்படுற மாதிரி இருக்கு, இனி வந்து ரெண்டு பேர் மூணு பேர் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்காங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. அதுக்காவது கொஞ்சமாவது செவி சாய்ச்சிருக்கணும் அங்க இருக்கக்கூடிய போலீஸ்காரங்க. கிடையாது. ஒன்னாச்சா? அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா, அதாவது ஒரு போலீஸ்கார்கிட்ட பேசிக்கிட்டே இருக்கும்போது ஒரு கதறலோட அவர் வந்து பாதிக்கப்படுறாரு பாருங்க. அது எவ்வளவு மோசமான ஒரு இது. போலீஸ்காரர்கிட்ட பேசுறாரு, அப்ப கூடி போலீஸ்காரருக்கு ஒரு சின்ன பதட்டம் கூடி இல்லை. இதுக்கு வந்து ஏன் போலீஸ்காரங்க காரணமா இருக்கும் அப்படின்னு சந்தேகப்படுறேன். ஏன்னா அது வந்து போலீஸ்காரங்க தான் காரணம் நான் சொன்னேன்னா என் மேல கேஸ் போடுவீங்க. ஆனா அதுதான் உண்மை. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஒரு அதுல நீங்க ஆடியோ நீங்க ஒண்ணு ஒண்ணா கேட்டீங்கன்னாலே தெரியும். நான் இதுல ஆடியோ கொடுக்குறேன், கேளுங்க.
சொல்லுங்க சார்.
சார் வாங்க சார், என் பின்னாடி தான் வந்துட்டானுங்க. நான் ஸ்ரீபதி ஸ்ரீபதி கிட்ட வந்துட்டேங்க சார்.
உங்க பின்னாடியே வந்துட்டாரு.
ஸ்ரீபதி ஹோட்டலுங்க சார். ஹெல்மெட் போட்டு ரெண்டு பேரு சார்.
அதாங்க அந்த வண்டி நம்பர் நோட்.
ஹோட்டலுக்கு வந்துட்டேங்க சார், ஸ்ரீபதி ஹோட்டலுக்கு. என் பின்னாடி பின்னாடி தான் வந்துட்டானுங்க
சரிங்க சார், அது ரைட்டுங்க சார். வண்டி நம்பர் நோட் பண்ணுங்க.
சார். வண்டி ரெண்டு பக்கமே நம்பர் இல்லைங்க, எப்படி நோட் பண்றதுங்க?
வண்டி என்ன?
ரெண்டு பேர் நான் ஹெல்மெட் போட்டு கொண்டுக்கிறானுங்க.
சரிங்க சார், அது என்ன வண்டி கலர்? அது என்ன?
அது ஆர் ஒன் ஃபைவ்ங்க சார்.
ஆர் ஒன் ஃபைவ்ங்களா?
ஆமாங்க ஆமாங்க.
யமஹா ஆர் ஒன் ஃபைவ் சரிங்களா?
ஆ ஆமாங்க
கலர் எதுனா தெரியுங்களா?
சார். நான் விட இப்படியே நின்னுக்கிறேங்க சார். நூறு ரோட்ல வந்தவொடனே என்னமோ பண்ணிட்டு
எதுனா இல்ல வண்டி வண்டி வந்து என்ன கலரு?
சார் நான் வந்துட்டேங்க சார்.
இல்லைங்க சார், கலர் எதுனா இருக்கு தெரியுங்களா? கலரு நம்பர் பிளேட் இல்லைன்னு சொல்லி சொல்றாங்க. கலர் எதுனா?
ஒரு ஒரே நிமிஷம் சார். கலர் பிளாக்குங்க சார்.
பிளாக்குங்களா?
ஆமாங்க சார். இருங்க இங்கே ஒரே ஒரே நிமிஷம் சார். கரெக்டாக பெட்ரோல் பங்க் கிட்ட நிற்கிறாங்க சார்.
பெட்ரோல் பங்க் நிக்கிறாங்களா?
ஆமாங்க ஆமாங்க. நான் இங்கே வந்துட்டேன். பெட்ரோல் பங்க் அந்த பக்கம் வந்துட்டேன். வண்டி நின்று மறுபடியும் நிப்பாட்டிட்டானுங்க
நீங்க இப்ப வீட்டுக்கு போகணும் போறீங்களா?
சார். சார் வீட்டுக்கு போலிங்க சார். வண்டி எங்கே நிற்கிறான்னு பார்க்கறதுக்காக வந்தேன். வண்டி எடுத்துட்டு இப்போ பல்லடம் நோக்கி போயிட்டு இருக்கிறானுங்க. பெட்ரோல் பங்க்லேருந்து வண்டி எடுத்துட்டானுங்க போங்க
சரிங்க சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்க வீட்டுக்கு போங்க, நம்ம ஃபாலோ பண்ணிடுவோம்.
சார். ஓகே சார். இது மூணாவது டைம் வந்துட்டானுங்க. இப்போ வந்துட்டு இப்போ என்னை பார்த்துட்டு ஆஹ், இப்படி ஃபோன்ல இப்படி எடுத்துட்டு மறுபடியும் கிளம்பிட்டானுங்க. இப்போ பெட்ரோல் பங்க் கிட்ட நிக்கிறேன். ஏன்னா இங்க ஆள் இருக்கிறங்காட்டி பிரச்சனை இல்லைங்க.
சரிங்க.
வண்டி நிப்பாட்டிட்டானுங்க சார்.
அந்த ஸ்ரீ ஸ்ரீபதி தாண்டினோடனே வண்டி நின்றுச்சுங்க.
நிப்பாட்டிட்டாங்களா?
ஏன்னா நான் கார்ல தான் வந்திருக்கிறேங்க சார், பைக்ல வரல. அதனாலதான் நான் வந்துட்டேன். இனி இதுக்கு மேல ஏ- ஏன்னா இதோட மூணா டைம் நாலா டைம் பண்றானுங்க. ரெண்டு பேர் ஹெல்மெட்டு, நம்பர் இல்ல, பிளாக் கலர் வண்டி.
சரிங்க சார். சார் இப்போ வந்து போலீஸ் வந்து இப்போ அங்கே க கரடிவாவில இருக்காங்க சார். இப்போ அங்கேருந்து கிளம்பி வராங்க சார்.
சார் அது ஓகே, நான் சொல்றது நான் இப்ப சொல்லிட்டேன். இப்ப வந்தவனுங்க வீட்டுக்கு வந்தவனுங்க யார் என்னன்னு சொல்லிட்டுங்க. வண்டி பெட்ரோல் பங்க் கிராஸ் பண்ணி அந்த பக்கம் போய் நிக்கிறானுங்க.
சரிங்க. ம்.
இப்போ வீட்டுல இருந்து வெளியே வந்து கொஞ்சம் தூரம் வந்தானுங்க, நின்னுட்டானுங்க. இப்ப நான் வண்டி என் காரை பார்த்தோன்னையுமே என் பின்னாடியே வந்துட்டு, ஏன்னா சுத்தி இந்த இந்த ஸ்ரீபதி கிட்ட சுத்தி ஆள் இருக்குதுங்க.
ம். சரிங்க சார்.
மாம்சி
போலீஸ்கார்கிட்ட பேசிட்டே இருக்கும்போது ஒரு கதறலோட அவர் வந்து பாதிக்கப்படுறாரு பாருங்க. அது எவ்வளவு மோசமான ஒரு இது. போலீஸ்காரர்கிட்ட பேசுறாரு, அப்ப கூடி போலீஸ்காரருக்கு ஒரு சின்ன பதட்டம் கூடி இல்லை. இதுக்கு வந்து ஏன் போலீஸ்காரங்க காரணமா இருக்கும் அப்படின்னு சந்தேகப்படுறேன். ஏன்னா அது வந்து போலீஸ்காரங்க தான் காரணம்னா
ரெண்டு டைம் இல்லைங்க சார் வந்துட்டே இருக்கிறானுங்க. இது எத்தனை டைமுங்க சார் இவனுங்களை பாக்குறது? நம்ம நிம்மதியை தூங்குறத இவனுங்க என்னன்னா இப்ப பிடிக்கிறதுக்கு அவனுக்கு கூட யாராச்சும் இருந்தாங்கன்னா போய் அடிச்சுனாலும் புடிங்கிருவேன்.
நான் இன்
போய் அவ வண்டி தள்ளி விட்டுனாலும் நிப்பேன்.
ஐயோ,
ஏன்னா பின்னார் வரைக்கும் ரோட்லயே நின்னுட்டு பாத்துட்டே இருந்தானுங்க
நான் அனுப்பி தாண்டி வந்துட்டு இருக்கேன், அதை வரவான்னு கேக்குறேன்.
சார். அவனுக்கு போயிட்டானுங்க, பல்லடம் தாண்டிட்டானுங்க. இந்நேரம் பல்லடமே போயிருப்பானுங்க.
ஆ ஆ
நான் இப்போ ஸ்ரீபதி கிட்ட நின்று இருந்தா பல்லடமே தாண்டிட்டானுங்க. நீ நம்ம பல்லட போலீஸ் கிட்ட சொல்லி நீ அவங்க ப- ஆனா பிடிக்கும்னு நினைச்சோம்னா அவனுக்கு கேமராலேயே இருக்கிறானுங்க சார்.
ம்
ஸ்ரீபதி கேமராலையும் இருக்கிறானுங்க, பெட்ரோல் பங்க் கேமராலையும் இருக்கிறானுங்க.
ம்
இப்ப பல்லட பல்லட வழியை இந்த ஸ்கேடை தாண்டி தான் போகணுங்க.
ஆமா, சரி, சீக்கிரத்துல இருங்க.
சரிங்க
இன்சூர் நாலேஜ் கொண்டு போயிடுறப்ப.
சரிங்க சார். நான் இன்னும் நீங்க கொஞ்சம் சொல்லிடுங்க சார். ஆனா எது வேணாலும் நடக்கலாங்க
ஒண்ணுமில்ல, இன்சூர் நம்பர் இருக்கா? காமன் இன்சூர் நம்பரு
சார். இருக்குங்க சார், இருக்குங்க சார், இருக்குங்க சார்.
நம்பர் இருக்குங்களா? ஆ, சொல்லட்டுங்களா?
சார் இருக்குங்க சார். நான் இப்போ கூப்பிட்டு பேசிடுறேங்க சார்.
அவன்கிட்ட பேசுறீங்க. நான் கண்ணன் போலீஸ் பேசுறேன்.
வந்துட்டானுங்க சார், வந்து சார் வந்துட்டானுங்க சார்.
என்ன சொல்றீங்க?
சார் வந்து சார் வர்ற வர ஸ்டேஷனுக்கு வர்றேன் சார்.
உண்மையிலேவா?
கொஞ்சம் வாங்க சார். அஞ்சு காருங்க சார்.
ஸ்டேஷன் சொன்னாங்களா?
சார் இங்க ஐயோ
என்ன சொல்றீங்க பிரபு? எங்க சொல்லுங்க, என்னங்க சொல்றீங்க?
சார் வந்துட்டானுங்க சார்.
கண்டு.
முடிஞ்சது சார், லைஃப் முடிஞ்சது.
கேட்டீங்களா? இப்ப நல்லா இப்ப கேட்டீங்கன்னா அது நல்லா புரியும். இவர் வந்து ஒரு ஏரியாவுக்கு வந்து நிக்கிறாரு, இங்க வந்து என்னைய ஃபாலோ பண்றாங்கன்னு சொல்லி அந்த போலீஸ்கார்கிட்ட பேசுறாரு. அதுக்கப்புறமா கட் பண்ணிட்டு கொஞ்ச நேரத்துல பார்த்தா அவங்க இவர் இவர் நிக்கிற ஏரியாவுல அவனுங்க ஃபாலோ பண்றவனுங்க வந்துடுறாங்க. போலீஸ்கார்கிட்ட மட்டும்தான் இவர் நிக்கிற இடத்த இவர் சொல்றாரு. இதுக்கு என்ன காரணம் நீங்களே முடிவு பண்ணிக்கிங்க. இதே போலதான் வந்து இவர் வந்து லாஸ்ட்ல சார் என்னை வெட்டிட்டாங்க சார், தாக்கிட்டாங்க சார் அப்படின்னு சொல்லி ரொம்ப கொடூரமா ஒரு தாக்கப்பட்ட நிலையிலையும் கூடி அந்த போலீஸ்காரருக்கு ஒரு சின்ன பதட்டம் கூடி கிடையாது. இதெல்லாம் வந்து எவ்வளவு கொடூரமான விஷயம் தெரியுமா? இவ திமுகவுக்கு வந்து ஒரு சிறப்பு நிகழ்ச்சி. அவங்க மூணு லட்சம் ரூபாய் ஒருத்தன் பாதிக்கப்பட்டு கொடுத்துட்டா போதும், பணம் தான் எல்லாத்தையும் பண்ணுது அப்படின்னு சொல்லி திமுக வந்து பணத்தை கொடுத்து கொடுத்து எல்லாத்தையும் சரி பண்ணலாம்னு நினைக்கிறாங்க. அதுதான் பண்ணிட்டு இருக்காங்க அவங்க. மக்களும் அதுக்கு மயங்குறாங்க.
ஓகேவா? ஏன் இப்போ போலீஸ்காரங்களே காரணம் சொல்றேன்னா, நூறுக்கு ஃபோன் பண்ணா என்ன நடக்கும்? நார்மலா ஃபோன் பண்ண உடனே என்ன சார் என்ன விஷயம்னு கேட்பாங்க. நம்மளும் சொல்லுவோம் இந்த மாதிரி சார் பிரச்சனை அப்படின்னு சொல்லி சொன்னா உடனே அவங்க கட் பண்ணிட்டு அடுத்தாப்புல இன்னொரு டீம் ஃபோன் போடுவாங்க. அவங்க ஃபோன் போட்டு சார் என்ன சார் என்ன யாரு என்ன ஏதுன்னு கேட்பாங்க, எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லி அது ஒரு அஞ்சு நிமிஷம் கேட்பாங்க. நம்மளை ஒருத்தன் வெட்ட வந்திருப்பான், நம்ம ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணியிருப்போம். அவங்க கேட்குற கேள்வி இருக்கு தெரியுதா, அவனை என்னைய வெட்டி என்னை சாவடிச்சுட்டு போயிடுறா அப்படின்ற அளவுக்கு கேள்வி இருக்கு. ஏன்னா ஒரு விஷயத்து ஒரு பதட்டத்தோட ஒருத்தர் பேசுறான். இப்ப வேற ஏதாவது ஒரு கதைக்கு பேசுறாங்க அப்படின்னா என்ன ஏதுன்னு நீங்க கேட்கலாம். ஒருத்தன் என்னைய வெட்ட வர்றான் அடிக்கிறான் சார் அப்படின்னு சொல்லும் போது என்ன செய்யணும்? உடனே சார் நீங்க கட் பண்ணுங்க, நாங்க எங்க டீம் அனுப்பி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லி எங்க காவல்துறை உங்களை வந்து தொடர்பு கொள்வாங்க, உங்க உங்க லொகேஷனுக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லி கட் பண்ணணும். உடனே லொகேஷனுக்கு போகணும். இதுதான் முறையா இருக்கணும். ஆனா நம்ம தமிழக போலீஸ் அப்படி இருக்கா தெரியல, கேள்விக்குறி. ஏன்னு கேட்டீங்கன்னா, நான் இது வரைக்கும் நூறுக்கு வந்து நூத்தி பதிமூணு தடவை நான் கால் பண்ணியிருக்கேன். ஓகேவா? நூத்தி பதிமூணு தடவை எல்லாமே எனக்காக இல்லை, பல பேருக்காக. ஒரு சில சம்பவங்கள் ரோட்டில் நடக்கும், அதை நான் தகவல் சொல்லியிருக்கேன். ரோட்ல மெட்ரோ ட்ரெயின் பிரச்சனை, மெட்ரோ ட்ரெயின் வேலை நடக்கும்போது ஒரு இடத்துல பெரிய ஒரு கம்பி ஒன்று நீண்டிட்டு இருந்தது. அதை வந்து போலீஸ்காரங்களுக்கு அதை சொல்லி யார்கிட்ட சொல்றதுன்னு தெரியல. அதை கூடி அவங்கள்ட்ட சொல்லி, ஏன்னா ரெண்டு பேர் பைக்ல அதில் இடிச்சு இடிச்சு கீழே விழுந்து ப அடிபட்டுது. அதனால அவங்களுக்கு கூப்பிட்டு அதுக்கு நான் சொல்லியிருக்கேன். என்ன ஒன்று முக்கியமான விஷயம், அதை கேட்டு எனக்கு தொல்லை பண்ணாங்க பாருங்க. இதுதான் அது தொல்லை தான். ஆனா நமக்கு ஒரு ஒருத்தவங்களையாவது அதுல இருந்து காப்பாற்றணுமேன்ற ஒரு நிம்மதி, அவ்வளவுதான். இதை விட என்ன ஒரு சம்பவத்தை நான் சொல்றேன், என்கிட்ட நிறைய சம்பவம் இருக்கு இதே போல. ஏன்னா நூத்தி பதிமூணுல மூணு இது என்னோடது, ஏன்னா அது எனக்கு யூஸே ஆகல. ஆனா நூத்தி பத்து இது வந்து அடுத்தவங்களுக்காக பண்ணது. அதுல நிறைய விஷயங்களை வந்து ஒண்ணு ஒண்ணா சொல்லிட்டே போலாம். ஒவ்வொரு இதும் ஒவ்வொரு வீடியோவுக்கு பெருசா போகும். ஆனா ஷார்ட்டா ஒரு ரெண்டு மூணு வீடியோ நான் சொல்றேன். ஏன்னா ஒரு நான் ஒரு வீடியோ போட்டதுக்கு பாதிக்கப்பட்டதும் இருக்கு, அதை நான் சொல்றேன். மடிப்பாக்கத்துல ஒரு நான் வந்து ஆட்டோ ஓட்டிட்டு போயிட்டு இருக்கிறேன், ஒரு சவாரி மடிப்பாக்கத்துல இருந்து ஆதம்பாக்கம் போயிட்டு இருக்கேன். ஆதம்பாக்கம் போகும்போது போயிட்டே இருக்கும்போது ஒரு பெட்ரோல் பங்கு இருக்கு. பெட்ரோல் பங்குகிட்ட ஒருத்தன் வந்து கத்தியை காமிச்சு ஒரு அதாவது வழிப்பறி கொள்ளைன்னு சொல்றேன் இல்லையா, அது என்னமோ நம்ம ப பழைய காலத்துல இது மாதிரிலாம் நடந்துச்சுன்னு நினைக்காதீங்க. இப்ப நடந்த சம்பவம் என்னோட இதுல வீடியோ இருக்கு. அதை யாரை பிடிச்சி அடிச்சதுதான் வீடியோ இருக்கு. ஏன்னா அந்த நேரத்துல நான் பிடிக்க ஓடி போகும்போது நாங்கள் வண்டியை வச்சு சேஸ் பண்ணும்போதெல்லாம் வந்து வீடியோ எடுக்க முடியல என்னால் வண்டி ஓட்டிக்கிட்டு, அதனால எடுக்கலை. நாங்கள் வந்து பிடிச்சேன். அதுக்கப்புறம் அவனை வந்து போலீஸ்காரங்கிட்ட கொடுக்கும்போது நாங்கள் எல்லாம் வீடியோ எடுத்து ஃபோட்டோ எடுத்து போட்டு விட்டுருந்தேன். அதை வந்து நீங்கள் பாருங்கள். ஆனால் நீங்கள் பாருங்கள், அது உங்களோட விருப்பம். ஏன்னா இது வந்து எனக்கு பயங்கர பிரச்சனையாகி மாறிச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா அவனை அங்கே பிடிச்சி கொடுத்ததுக்கு அப்போ நடந்த சம்பவத்தை நல்லா கேட்டுக்கோங்க. நூறுக்கு ஃபர்ஸ்ட் டைம் ஃபோன் பண்ணியிருக்கேன். எப்போ பண்ணுறேன், நான் வந்து இங்கேருந்து ஆதம்பாக்கம் சவாரி போனேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா. எதிரில் நடக்குது, உடனே இந்த மாதிரி கத்தி காமிச்சு மிரட்டிட்டு இருக்கிறது தெரிஞ்ச உடனே நான் எதிரில் போகும்போதே நூறுக்கு ஃபோன் போட்டு இந்த மாதிரி சம்பவம் நடக்கிறேன் சொல்லியிருக்கேன். உடனே அவங்க கட் பண்ணியிருக்காங்க. நான் உடனே இவங்களை வந்து கொஞ்சம் தூரத்தில் போய் ட்ராப் பண்ணி அவன் அவனை யூட்டர்ன் பண்ணிடுறேன். அவங்கள சொல்லிட்டு யூட்டர்ன் பண்ணிடுறேன். அடுத்த யூட்டர்ன் பண்ணிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா இவன் வந்து கத்தியை வச்சு திரட்டிட்டு இருக்கான் ஒருத்தவங்களை. ஃப்ரண்ட்ல குழந்தை இருக்கு, அந்த குழந்தை ஒருத்தர் வந்து பைக்ல வச்சுட்டு இருக்காரு. ஏன்னா இவர் வந்து திருப்பி தாக்க முடியாத சூழ்நிலை இருக்கு. ஏன்னா குழந்தை இருக்குல்ல, எந்த ஒரு இதையும் ப நம்ம குழந்தைங்களுக்கு பாதிக்கக்கூடாதுன்னு எல்லாருமே நினைப்போம். பயந்து ஓடுறது தான். எவ்வளவுதான் திறமையா இருக்கணும், குழந்தை இருக்கும்போது அவன் வந்து ஒரு சாதாரண மனுஷனா மாறுவான். அதனால அவங்க வந்து பயந்து ஓடுறாங்க, பைக்ல வேகமா ஓடுறாங்க, பின்னாடி திரட்டிட்டு ஓடுறான், பெரிய அருவா வீச்சு அருவா எடுத்துக்கிட்டு பின்னாடி. நாங்க அதுக்கப்புறம் உடனே கால் பண்ணேன், சார் இந்த மாதிரி திரட்டிட்டு ஓடுறாங்க சார் அப்படின்னு சொல்லி நான் மறுபடியும் நூறுக்கு கால் பண்ணி பேசுறேன். என்ன சொல்றாங்க, எத்தனை பேர், எவ்வளவு, எத்தனை பேர் கையில அருவா இருந்துச்சு, யார் யார் எப்படி ட்ரெஸ் போட்டுருக்கா, இதே மாதிரி தான் அங்கே அப்ப அன்னைக்கே கேள்வி கேட்டாங்க. சார் நீங்க வந்தா வாங்க, இந்த மாதிரி நாங்க திரட்டிட்டு போயிட்டு இருக்கோம், பிடிக்கிறோம் முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் கட் பண்ணிட்டு உடனே டீம் அங்கிருந்து எஸ்ஏ ஃபோன் போடுவாங்கன்னு சொல்லிட்டு அவங்களும் கட் பண்ணிட்டாங்க. உடனே நாங்கள் அதுக்கப்புறம் திரட்டிட்டு போய் நாலஞ்சு பேர் சேர்ந்து பிடிச்சிட்டோம். பிடிச்சி வச்சுக்கிட்டு மறுபடியும் ஃபோன் அடிக்கிறீங்க. உடனே அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துல உடனே எஸ்ஏ ஃபோன் பண்ணிட்டாரு. அங்கே இருக்க லோக்கல் மடிப்பாக்கம் எஸ்ஏ கால் பண்ணாங்க. உடனே சார் வாங்க சார், பிடிச்சி வச்சிருக்கோம், சீக்கிரம் வாங்க சார். அவங்களும் இப்போ கேள்வி மாதிரி சார் நீங்கள் வாங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டேன். அவர் வந்தார். எப்போ வந்தாருன்னா ஒரு மணி நேரம் கழிச்சு வந்தார். எல்லாரும் பிடிச்சி அவனை தாறுமாற அடிச்சு வச்ச அப்புறம் ஒரு மணி நேரம் கழிச்சு வந்து அதுக்கப்புறம் அவர் அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டு நாங்கள் வந்தோம். ஆனா இதை நான் ஏன் வீடியோ போட்டேன்னு சொல்லிட்டு ஏன்ட்ட கத்தி தூக்கிட்டு ரெண்டு பேர் வந்துட்டாங்க ஏன் வீட்டாண்ட என்ன நடந்துச்சு. அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் சுதாரிச்சுக்கிட்டு அவனோட மடக்கி பிடிக்கும் போது அவனுங்க ஓடி தப்பிச்சு ஓட்டானுங்க. திரட்டிட்டு ஓடணும். அதுக்கப்புறம் அவன் தப்பிச்சு ஓடிட்டான். இது வரைக்கும் என்ன நடந்துச்சுன்னு தெரியல. நானும் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தேன். அதுக்கான என்ன ரியாக்ஷன் இது வரைக்கும் என்னன்னு சொல்லி எனக்கு இது வரைக்கும் தகவல் வரல. பிடிச்சாங்களா பிடிக்கல என்ன கதைன்னே தெரியாது. அது ஒண்ணு. இதே மாதிரி நிறைய கதை சொல்லலாம். நான் ஒரு கம்பெனி ஒன்று வச்சிருந்தேன், ஐஸ் கம்பெனி. அந்த ஐஸ் கம்பெனி வச்சிருக்கையில் ஆரம்பிக்கும் போது ஆரம்பிக்கும் போது அங்கே இருக்கக்கூடிய ஏடிஎம்கே டிஎம்கே ரெண்டு பேருமே என்கிட்ட காசு கேட்டு பல விதமான தொல்லை கொடுத்தாங்க. அதுக்கு வந்து அங்கே இருக்கவங்களோட பெரிய பிரச்சனையாகி போய் நாங்கள் ஒரு மூணு பேர் அதில் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டோம். பாதிக்கப்பட்டோம். நான் போய் பல்லாவரம் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்.
கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது அப்போதான் நூறுக்கெல்லாம் ஃபோன் அடிச்சு எடுக்கல. அதுக்கப்புறம் நாங்கள் ரொம்ப பாதிக்கப்பட்டாச்சு. அதுக்கப்புறம் ஸ்டேஷனுக்கு போனால் எங்களை நாங்கள் பாதிக்கப்பட்டவங்களையே நாலு நாள் எங்களையே உட்கார வச்சு காலையில வர சொல்லுவாங்க, அங்கே உட்கார வைப்பாங்க, அப்புறம் அனுப்புவாங்க. சாயங்காலம் கையெழுத்து போட்டு வெளியே வரணும். நாலு நாள் நாங்கள் சுற்றிட்டு இருந்தோம். பாதிக்கப்பட்டவங்க அவன் வந்து அவனுங்களையும் வர வச்சாங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனா எங்களையும் ஏன் வர வச்சாங்கன்னு தெரியல. இது எதுக்காகனா அங்க இருக்கக்கூடிய தலைவர் அவங்க போலீஸ்காரங்க எல்லாருமே லிங்கு. நாலு நாள் அலைங்க, அலைஞ்சிட்டு அவனே வேண்டாம் சீன்னு சொல்லிட்டு போயிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு அதே போலதான் நடந்துச்சு. நான் அதுக்கப்புறம் என்ன பண்றது, ஏன்னா நமக்கு வேலை இருக்கு, நமக்கு என்ன நடக்கும். அதனால என்ன பண்ணிட்டேன், நான் வந்து ரிலீஃப் ஆகிறதுக்கு மறுபடியும் கமிஷன் ஆஃபீஸ் போயிட்டு அதுக்கு நான் சார் இந்த மாதிரி எனக்கு என்னால் முடியல சார் அங்கே அலையிறதுக்கு அப்படின்னு சொல்லி அதை வந்து மறுபடியும் அங்கே கமிஷன் ஆஃபீஸ்ல இருந்து பேசி அங்கேருந்து லெட்டர் வாங்கிட்டு வந்தா அதுக்கப்புறம் இங்கே நான் ரிலீஃப் ஆனேன். அந்த கேஸ் என்னாச்சுன்னு கூட இது வரைக்கும் இன்னும் தகவலே இல்லை. என்ன நாலு பேர் மண்டை உடஞ்சதுதான், இது வரைக்கும் என்ன தகவலே கிடையாது. இதுதான் போலீஸு. என்ன இதே மாதிரி இன்னும் ஆயிரம் கதை இருக்கு. மேடவாக்கத்துல ஒருத்தனை வந்து வேண்டாம், அதெல்லாம் நிறைய சொல்லிட்டே போலாம். இதே போல நிறைய கதைகள் வந்து போலீஸ்காரங்க மேல நிறைய தப்பு இருக்கு. போலீஸ்காரங்கன்னாலே நல்லவங்க இருப்பாங்க, ஆனா நம்ம கிட்ட ஒருத்தவங்க கூடி நல்லவங்க வரவே இல்லைப்பா. ஆனா எல்லாமே காசு வாங்குறதுக்கும், அதாவது எவ்வளவு விஷயங்களை பார்க்குறோம். இன்னைக்கு நடந்த விஷயத்த பார்த்தீங்கன்னா எவ்வளவு கூட இது கொடூரமான விஷயம். ஆஹ் போலீஸ்காரங்க உடந்தையா இருக்கிறாங்கன்றது வந்து நல்லாவே வந்து எல்லாமே சந்தேகப்படலாம், அந்த மாதிரி இருக்கு. மக்கள் எல்லாமே சிந்திங்க. இதே போல வந்து நிறைய இடத்துல நடந்துட்டு இருக்கு. இப்ப ஒரு சம்பவம் ஒண்ணு நான் சொல்றேன். ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி நூறுக்கு நான் ஃபோன் பண்ணியிருக்கேன். சார் இந்த ஏரியாவில் வந்து போதை ஊசி அதிகமாக இருக்கு, போதை ஊசி நிறைய போட்டு நைட்டு பூரா முழிச்சு இருந்து ஒரு இடத்துல இருக்காங்க, கஞ்சா அடிக்கிறானுங்க, பசங்க தொல்லை தாங்க முடியல அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருக்கேன். போலீஸ்காரங்கன்னா என்ன செஞ்சிருக்கணும்? சாதாரண பொதுமக்கள் ஒருத்தன் கால் பண்ணியிருக்காங்க, உங்களுக்கு ஏதாவது பாதிப்பு இருக்கா சார் அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்குறான். என்ன பாதிப்பு நமக்கு இருக்கணும்? பொது மக்களுக்கு ஒரு பாதிப்பு நமக்கு ஒரு கால் பண்ணியிருக்கோம்னா என்ன காரணம்? அதனால பின்னாடி ஒரு பின்விளைவு, நமக்கு இப்ப குழந்தைங்களே போறாங்க வர்றாங்க அந்த ரூட்ல, ஏதோ ஒண்ணு பின்னாடி ஒரு தப்பு நடந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் நம்ம ஒரு கால் பண்ணி நம்ம சொல்றோம். உங்களுக்கு பிரச்சனை இருந்தா எங்களுக்கு சொல்லுங்க சார், அவனுங்க எதையோ பண்ணிட்டு போறாங்க இப்படின்னு சொல்லி போற போலீஸ்காரங்க, இது வந்து அவங்க மேல தப்புன்னு சொல்ல முடியாது. மேலதிகாரிகள் எந்த அளவுல இருக்காங்கன்னு தெரியல. ஏன்னா இவங்களுக்குன்னு ஒரு ஆர்டர் கொடுத்தா தான் இவங்க கீழே இருக்கவங்க செய்வாங்க. ஆனா மேலதிகாரிகள் எப்பவுமே வந்து கீழே இருக்கவங்கள வந்து ஒரு அடிமை மாதிரி வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு அதிகாரப்பூர்வமா ஒரு செயலாக்கத்தை செய்யவே விடுறது இல்லை. இதுதான் இந்த போலீஸ்காரங்கள்ல நடக்கக்கூடிய விஷயங்கள். தனிப்பட்ட முறையில இப்போ ஒரு கம்ப்ளைண்ட் எடுத்து நேரடியாக போக முடியுமா?
தெரியல. ஏன்னா அதிகாரங்கள் எப்படி இருக்கு, மேலதிகாரிகளுக்கு அவங்க கட்டுப்பட்டே எல்லா விஷயத்தையும் செய்யணுமா? ஒரு ஒரு பிரச்சனையை சால்வ் பண்றது கூடி மேலதிகாரிகிட்ட கேட்டு தான் செய்யணும்னா எதுக்கு போலீஸ்? வணக்கம்.